jayalalitha திட்டமிட்டு கொலை செய்யப்படுகிறார். அதற்கு பின்னால் பாஜகவிற்கு electoralbonds மூலமாக கடந்த காலங்களிலே கிடைத்த பொருளாதாரம் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி பன்னிரெண்டு கோடி. electoralbonds அன்கான்ஸ்டியூஷனலாக அறிவித்தது பாஜகவிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு. இல்லை வந்து சிஏ என்பிஆர் என்ஆர்சியை கொண்டு வந்து மைனாரிட்டிஸை வந்து அச்ச உணர்விலே வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பது கான்ஸ்டியூஷனலாக? இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகளுக்கு அதான் நம்பிக்கை. இந்தியாவிலே electoralbonds அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்து நிதி பெற்ற விவகாரங்கள் சம்பந்தமாக, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி பெற்றது சம்பந்தமாக வழக்கு நடந்து அந்த வழக்கினுடைய முடிவாக இப்போது உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அது என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால், இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல். அதாவது இது இது மோடி அரசாங்கம் வந்து நான் நான் வந்து ரொம்ப ஆரம்ப கட்டத்துலேயே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன், மோடியுடைய கவர்மெண்ட்டு செய்கிற எல்லாமே அன்கான்ஸ்டிடியூஷனல் தான் அப்படின்னு சொல்லி. எதை நீங்கள் கான்ஸ்டியூஷன் எடுத்துக்க முடியும்? மோடி வந்து ஒரு பிரதமராக போய் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நட்டது கான்ஸ்டியூஷனலா? இல்லை வந்து சிஏ என்பிஆர் என்ஆர்சியை கொண்டு வந்து மைனாரிட்டிஸை வந்து அச்ச உணர்விலே வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பது கான்ஸ்டியூஷனலா? ஃபார்ம் லாஸை கொண்டு வந்து எழுநூறு விவசாயிகள் போராடி எழுநூறு விவசாயிகள் சாவர வரைக்கும் அந்த சட்டத்தை பின்வாங்காமல் வச்சிருந்தது கான்ஸ்டியூஷனலா? டிமானிட்டைசேஷன் அறிவித்தது கான்ஸ்டியூஷனலா? இதெல்லாம் வந்து கான்ஸ்டியூஷனுடைய போர்வையிலே இவங்க வந்து ஆன்டி கான்ஸ்டியூஷனல் ஆக்டிவிட்டிஸை செய்வாங்க. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இது அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. எந்த அளவுக்கு அறிவித்திருக்கிறது என்று சொன்னால், கார்ப்பரேட்டுகளிடமிருந்து என்ன நிதியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், அந்த நிதியை நீங்கள் வெளியே சொல்ல தேவையில்லை, ஆர்டிஐயிலிருந்து விதிவிலக்கு பெற்ற ஒரு நிதியாக அந்த நிதியை எல்லாம் மாற்றி வைக்கக்கூடிய அளவுக்கு வச்சிருந்ததுனால தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக விலக்கு போட்டு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. பாஜகவிற்கு electoralbonds மூலமாக கடந்த காலங்களிலே கிடைத்த பொருளாதாரம் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி பன்னிரெண்டு கோடி. அதாவது இந்தியா முழுக்க பெறப்பட்ட தேர்தல் பத்திரங்களில் எலக்டோரல் பாண்ட்ஸில் ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதம் முழுக்க பாஜக கிட்டே இருக்குது. மற்ற தான் மிச்ச கட்சியெலாம் ஐம்பத்தி நாலு, பாதிக்கும் மேலே நூற்றில் ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் பொருளாதாரம் யார்கிட்ட இருக்குன்னா பாஜக கிட்டே இருக்குது. இத்தனைக்கும் இந்த தேசத்தின் சுதந்திரத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சி, ஆங்கிலேயரிடத்தில் இந்த மண்ணை காட்டி கொடுத்த ஒரு கட்சி, ஆங்கிலேயரிடத்தில் சமரசம் செய்து கொண்டு வாழ்ந்த ஒரு கட்சி, ஆங்கிலேயரிடத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வாழ்ந்த ஒரு கட்சி, இந்த அளவுக்கு கேவலமான பெயர் எடுத்த ஒரு கட்சி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் பணக்கார முதலைகள் தரக்கூடிய எலக்டோரல் பாண்ட்ஸில் ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம். இந்தியாவை கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு ஆண்டுகள் ஆழ்ந்த ஆண்ட காங்கிரஸ் வந்து வெறும் ஒம்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் தான் வச்சிருக்குது இதில் மொத்தம் எலக்டோரல் பாண்ட்ஸ்லேயே.
சட்டத்தின்படி அனுமதிக்கப்பட்டது தானே, நான் கூட கொடுக்குறேன் வச்சுக்கிங்கன்னா அது ஒரு பத்து பேர் கொடுத்துருப்பான், அவ்வளோதான் அதை எடுத்துக்க முடியுமே தவிர ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் வந்து இன்றைக்கி பாஜக கிடம் இருப்பதே இது வந்து ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் என்பதை நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரிய வருது. sbi க்கு வந்து இந்த உச்சநீதிமன்றம் அதற்கான உத்தரவை போட்டிருக்கிறது. இது சம்பந்தமான தரவுகளை அனைத்தும் வந்து வெளியே வந்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று காட்டுகிறது. இது ஒரு நாள் நடக்குது. ஒரு பெரிய அதிர்ச்சியிலேருந்து மீள்வதற்குள் பேசு பொருளை இப்போ மாற்றணும். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அன்கான்ஸ்டியூஷனலாக அறிவித்தது பாஜகவிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு, இது மிகப்பெரிய அவமானம், மிகப்பெரிய அசிங்கம், இதை வந்து மக்களை வந்து திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, மறுநாள் காங்கிரஸுடைய சொத்தை முடக்குகிறேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து முடக்கிறாங்க. இது என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சலசலப்புக்கெல்லாம் நம்ம கண்டு அஞ்சி அஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆங்கிலேயர்களை எப்படி விரட்டி இருப்போம், எப்படி இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருப்போம். ஏன்னா இவனா இவங்க அப்பனா வாங்கி கொடுத்தான் சுதந்திரம், இந்த காங்கிரஸ் கட்சி தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது. எனவே ஆங்கிலேயர்களுக்கே சிம்ம சொப்பனமாக விளங்கிய காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்டை முடக்கிட்டா சீப்பை ஒழிச்சிட்டா கல்யாணம் நின்றோன்ற மாதிரி அக்கௌண்ட்ஸை முடக்கிறோம். அது ஒரு பேசு பொருள். அப்போ என்னென்னா, இதை வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஜிம்மிக்காக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு பதற்றத்தை இந்தியாவில் தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் எப்போதிலிருந்து ஒரு ஒரு டீஸ்டெபிலைஸ்டு ஸ்டேட் இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு நிலையற்ற தன்மை எப்போ இருந்துச்சுன்னு சொன்னால், கடந்த அதிமுக ஆட்சி காலம் முழுக்கவே நிலையற்ற தன்மையாக இருந்துச்சு. அது எப்போன்னா jayalalitha கொலை செய்யப்படுகிறார். அப்போ கொலை செய்யப்பட்டதற்கு பின்னால், ஏன்னா நான் இதை சொல்லவில்லை, ஆறுமுகசாமி கமிஷன் அறிக்கையின்படியே அப்படி தான் அது முடியுது. வந்து ஆறுமுகசாமி கமிஷன் அறிக்கையின்படியே jayalalitha அவர்கள் வந்து கொலை தான் செய்யப்பட்டார். To convince a power centre அப்படிங்கிற வார்த்தையுமே ஆறுமுகசாமி கமிஷன் அறிக்கையில் இருக்குது. விஜயபாஸ்கர் கூப்பிட்டு கேட்டால் கூட he pleaded ignorance. ஜெயலலிதாக்கு யார் மருத்துவ உதவிகள் செய்ய வந்தால், யார் கூப்பிட்டு வந்தால், எதை கேட்டாலும் எனக்கு தெரியலன்னு விஜயபாஸ்கர் சொன்னார் அப்படின்லாம். அதெல்லாம் பார்க்கும்போது புருவம் உயர்த்தி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எய்ம்ஸ் மருத்துவர்களை கூப்பிட்டு கேட்டால் I we came under only supervisory capacity, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று எய்ம்ஸ் டாக்டர்கள் சொன்னார். இந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது jayalalitha திட்டமிட்டு கொலை செய்யப்படுகிறார். அதற்கு பின்னால் நடந்தது எல்லாமே flash news, flash news, flash news, flash news தான். ஃப்ளாஷ் நியூஸுங்களுடைய அலாதி பிரியம் கொண்டவர்கள் பாஜகக்காரர்கள். ஏன் அப்படின்னா, டிமானிட்டைசேஷன் எடுத்துக்கங்க, it is a flash news. Three ஃபார்முலாஸை கொண்டு வந்ததை எடுத்துக்கங்க, it was a flash news. C A N P R N R C எடுத்துக்கங்க, ஃப்ளாஷ் நியூஸ். த்ரீ ஃபார்முலாஸை வந்து ரிப்பீல் பண்ணது இருக்கட்டும், நாங்கள் பின்னால் வாங்கிக்கிறோம்னு சொன்னது இருக்கட்டும், flash news. Triple talaq amendment bill flash news. Three seventy article revoke பண்ணது ஃப்ளாஷ் நியூஸ். எல்லாமே ஃப்ளாஷ் நியூஸ் தான். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் உள்ள மக்களை பதற்றத்தில் வைத்து கொண்டால் மட்டும்தான், கண்டினியூஸாக இவங்களுக்கு ஃப்ளாஷ் நியூஸை கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த மண்ணை இவர்கள் செய்யக்கூடிய துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம், எதேச்சை அதிகாரம், இவற்றை மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. அது யார் அந்த நம்பிக்கையை கொடுக்குறா அப்படின்னா, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகளுக்கு அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த ஃப்ளாஷ் நியூஸுக்கான ஒரு விக்டிம் தான் காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை வந்து முடக்கி திரும்ப ரிலீஸ் பண்ணது. இதை எல்லாவற்றையும் மீறி we will bounce back, we will hit back and we will win back.